இந்த ஆட்டம் ஆடாதயா, என்னைக்கு அந்த கீழே உள்ள போதோ தெரியல. நமக்கு அந்த பழைய துண்டுக்கே அந்த பவுசா இது ஏத்து தம்பி. ஒரு ஆம்பளையை எவ்வளவு தூரம் வச்சு பேச முடியுமோ அவ்வளவு தூரம் வச்சு பேசுற. ஏண்டி ஊரை கடத்த முண்டை.
கடவுளே, ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் இப்படி பேசலாமா?
ஏய் இங்க பார், நீ எப்பேற்பட்ட ரவுடிச்சிருக்குன்னு ஊருக்கே தெரியும்.
அன்பு மைந்தர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இங்க வந்துகிட்டு ஆ உன்னை போட்டு ஓ இந்த ஒத்து ஓட்டுல ஓடுற புரியுதா? அதெல்லாம் உன் புருஷன் செல்வாராசோட வச்சுக்கிறேன்.
Decent below.
T shirt உன்னை கையை பிடிச்சாலும் உன் கட்டியை பிடிச்சாலும்
ஒழுக்கம் விழுப்பம் உயிரினம் ஓமப்படும் இருக்காங்க.
வந்து பண்ணிட்டு போ.
என்னத்துக்குட?
வேணாம் சொல்றேன்.
கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி தூக்கி போட்டு இதுல மிதிட்டு இருக்காங்க.
எதுல மிதிக்க சொல்லிருக்க?
இப்ப மிதிக்கத்தான் போறேன்.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்புன்னு இருக்காங்கடா.
ஏய் விரும்பு.
விரும்பு.
ஒரு பொம்பளை அழகா இருந்தா போதாது மிஸ் பராதா சொல்லி புரியுதா?
சரிங்க,
அதுக்காண்டி நான் சும்மா விட போறது கிடையாது.
சும்மா விடாத.
ஒரு பொம்பளைன்னா முதல் நான் வழக்கம் ரொம்ப முக்கியம், புரியுதா?
நாவை எங்க அடக்கணும்? ஏ நாவை எங்க அடக்கணுமோ அங்க அடக்குவேன்.
ஏ என்னது
எல்லா இடத்துலயும் நாவை அடக்கிக்கிட்டே இருக்க முடியுமா?
என்னது உனக்கு இழுச்சு போற நீ என்ன புடிங்கி பிடிச்சு போறியா?
இல்ல நீ என்னத்தை புடுங்கி போடுவ? நீ என்னத்தை புடிச்சு புடுங்கி போடுவ?
நீ பேர காட்டி கண்ணம்மா வாடி.
நீ பெரிய உருட்டி உலக பண்ணாடா?
யாரு போடி ஓத்தாம உன்னையெல்லாம் 10 நிமிஷம் உத்து பார்த்தாலும் ஒண்ணுக்கு போயிட கூட உள்ள ஓட்டு ஓடியே போயிருவேன்.
போட வெண்ண கொப்ப போட. அடி ஆத்தி, ராசாவுக்கு அப்படியே 3.5 முழத்துல தொங்கிக்கிட்டு கிடக்குது. என்னைய பார்த்தோட தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கிறதுக்கு மூதேவி பச்சை மிளகாய் சைக்கிள் உள்ள போட்டாங்க. நானே வெளியில போட்டு ஆட்டிக்கிட்டு
இந்த பச்சை மிளகா வாயில வச்சு பாரு, வாயை ரெண்டா கிழிச்சு விட்டு போற.
என்ன காரணம் விளக்க மாதிரி புஞ்சு ஆயிரம் வச்சுக்கோ.
செருப்படி அடிச்ச ஓத்தாம ஊரை மட்டும் தெரிச்சு போயிடலாம்.
எடுபட்ட பாட எதிர்த்து பேசாத முதல்ல.
ஆம்பளை போன ஒண்ணு புடுங்க விட முடியாது.
பொம்பளைங்க மதிப்பு மரியாதை பேச கத்துக்கடா.
நீ என்ன நக்க போறியா?
நீ என்ன புடிச்சு புடி முடியா? யார் கட்ட போற? தம்பி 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 மணியாட்டா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன என்ன லேசு ஓத்தாம என்ன தம்பி உன்னை போட்டு நட்டுறாங்க தம்பி? என்ன மணிகண்டன் ஒரு நக்குனாரு மணிகண்டன் போட்ட.
ஆளு டேய் பேச பேச கை வைக்கிற வேலை வச்சுக்காத. என் தம்பிக்கு தெரிஞ்சிச்சோடியா? தம்பி
நான் கேட்கிறேன், எவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இருக்கு.
தம்பி
இந்த கூட்டத்துல ஏண்டி மண்டையிலேயே ஒட்டு மசுறு வச்சிருக்கிய?
தம்பி அட பாவி, 3 லிட்டர் மூத்திரத்தை முக்கி முக்கி 3 மணி நேரமாடா பேயிற.
ரவுடிச்சிருக்கு யார்? உன் தம்பிய பாக்குற, தம்பியோட தம்பிய பாக்க தெரியா?
டேய் எனக்கு துணை ஆள் இருக்காங்கடா. மோதாத, மோதி பார்க்காதடா. மூத்திர கொஞ்சம் செத்துடா வச்சுக்கோ.
ஏ நான் ஸ்ப்ரே எடுத்துக்கிறேன் வாடி.
யாரா நீ முதல்ல?
யாரு ஓத்த புரிச்சட்டி நீ என்ன சின்னதா வாடி.
ஏய் ஒப்ப பொண்டாட்டிடா நானு. ஏன் நீ என்ன மைனடா?
ஏடி ஊரை கடத்த முண்டை.
மைனடா என்ன ஊரா கிளம்புடா.
ஓத்தா மகளே இருக்கிறதே அந்த ஒத்த கண்ணு தாண்டி நல்லா இருந்துச்சு. நாசம் வந்து போறவளே உன்கிட்ட நாரது வந்து என் கண்ணை பறி கொடுத்துறியாமா? ஏண்டி
ஏனே ஒரு குத்துலையே கண்ணை கலக்குனவ நான் ரெண்டு உறவுல விட்டுருந்தாலும் என்னத்தை கலக்கியிருப்பேன். அப்ப இடம் பார்த்து பேச அந்த ஆத்தா அப்பயே சொன்னுச்சு, பப்புனுக்காரன் பொட்டியை அத்து விடு, பொட்டியை அத்து விடுன்னு. ராசாத்தி எங்கே உட்கார்ந்து இருக்கிற என் அழகு செல்ல மகளே, என்னடாச்சு பால் பீச்சு விடவா?
ஓடி வத்து மாடு முண்டா.
அல்லடா, கண்ணு கண்ணு இந்த கண் வீக்கம் வந்தா தாய்ப்பால் பீச்சி விட்டா கண்ணு வரியெல்லாம் போயிருமா. ஏண்டா நீ நாடகம் கொடுத்ததுக்கு பால் பீச்சா வந்திருக்கிற? ஏழு வட்ட பையன் பேச்சின் பெருச்சாலியா முகரைய பத்தியா ஒத்த குத்தோட காலி ஆக்கினாலுக்கு ஏழு வட்ட பையன் ஏறிக்கிட்டு செத்த நேரத்துக்குள்ள கொலை கேஸ்ல உள்ள வந்துருச்சுன்னு கலங்கிருச்சா?
நீ வேற கண்ணுக்குள்ள வரணும் வச்சு கிருகிருன்னு வருது. நீ வேற மாத்தா மாலை வாடி, எத்தனை திட்ட முடியுது? டெய்லி சொல்லிக்கிருப்பாள என்ன பண்ண போற என்ன பண்ண போற, இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டா.
கோவப்படாதீங்க.
இங்க வாரு மேடம், பார்த்த ஆளு தெரியல. இங்க வாரு, ஒரு பொம்பளை புள்ள டீசெண்டா பேசுற மாதிரி பேசணும். யாரு மேலேயும் இருக்கிற கடுப்புல இன்னைக்கு ஏன் மேல வச்சு குத்திக்கிறேன்னு வச்சுக்க, உன ஊம குத்தா குத்தி போயிருவேன்.
எங்க குத்துறேன் குத்துறேங்கிற ஒரு நாள் கூட குத்த மாட்டேங்கிறியே.
இன்னைக்கு குத்த முடியாது. இன்னைக்கு நீ தடவுற மாதிரி விட்டடி கிறுக்கு முண்டை. ஒரு பொம்பளை முதல்ல ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தனா உனக்கு மரியாதை தானா தேடி வரும், புரியுதா?
தவறா என்ன பேசணும் உங்களை?
என்ன எதுக்கு?
பால் பீச்சி விடவா? கண்ணுல
நீ வத்து மாடு முண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னைய கருப்பு பை அறுத்து 16 வருஷம் ஆச்சுன்னு நல்லா தெரியும்.
ஓச்சியில வாங்கியாவது ஊத்தி விடுறேன்னு அப்படிலாம் பேசாதீங்க.
ஏன்னா உப்பு சித்த வேணா ஊத்தி விட்டு போ. என்னடி
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு என் நெஞ்சு அடைச்சிடும்.
எனக்கு நெஞ்சு அடைச்சு நக்குது, நெஞ்சு அடைச்சு.
கோவப்படாதீங்க. உங்களுக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு ஆர்ட் வீக்கு, நெஞ்சு வலி, குஞ்சு வலி எல்லாம் வரும்.
எனக்கு தான் ஹார்ட் வீக்கு, ஆனா உனக்கு மொத்தமும் வீக்கடி.
என்னடா பண்ண சொல்லுங்க.
நான் கேக்குறேன், ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு பேச்சு சேவையா?
ஒரு ஆம்பளைக்கு
ஒரு ஆம்பளை இல்லாம என்னத்தை நீ கழட்டி போடுவேன்?
ஒரு பொம்பளை இல்லாம நீங்க என்ன புடுங்கி போடுவீங்க தங்கராஜ்?
நான் ஒன்னத்தையும் புடுங்க மாட்டேன். உன்கிட்ட புடுங்குற அளவுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா தெரியும்.
நான் ஒண்ணு கலட்ட மாட்டேன். ஏன்னா கலட்டுற அளவுக்கு உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு எனக்கு தெரியும்.
என்கிட்ட வந்து அதை கலட்ட மாட்டேன். சிமெண்ட் வச்சு மொழி விட்டு போயிடும் பாத்துக்க.
அப்ப நீ கொத்தனார் வேலை பாக்குறவனா?
கொத்தனார் உன்னை போட்டு மத்தியானம் குத்துனாரு.
கடவுளே, அக்கனி ஓத்துறே. என்ன பேச்சு பேசுறீங்க?
இங்க வாரு, அழகா இருக்கின்ற ஆணவத்துல நீ ஆடாத.
டீசெண்டா பேசுங்க. அழகுல என்ன நினைச்சு உலகம் இருக்குல்ல, அதை பாடுற முதல்ல.
உன்கிட்ட சொல்லவே இல்லை. நீயே ஓசில கடை வாங்குற முடியாது.
அதை நீங்களா சொல்லக்கூடாது மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
ஏய்,
எதிர்த்து பேசி நாட்டாப்பட்டவங்க எந்த
நீ கத்தி பேசி காரியா கரப்படாத நினைக்காத, புரியுதா? கண்ணை கருத்து விட்டு போடி.
இனிமே நான் கைய தம்பி
உன் தம்பி யாரு?
அப்பா ஏழரை கிளப்பி விட்டு போயிட்டாங்கடா சாமி. ஆளை
நான் கேட்கிறேன், பொம்பளை பெருசு பொம்பளை பெருசுன்ற எந்த வகையில பொம்பளை பெருசு சொல்லு?
ஆமா, நீங்க ஆம்பளை பெருசு ஆம்பளை பெருசுங்கன்னா உங்களுக்கு பெருசுங்கிறத காமிங்க பாப்போம். முதல்ல
நான் பெருசுன்னு காட்டி ஊர்ல செருப்படி அடிக்கிறதுக்கு.
எதை வச்சு பெருசு நீங்க? நீங்க என்னென்ன?
இங்க பார், என்னைக்கு உன் கழுத்துல நாங்க 3 நாட்டுங்கிற அந்த 3 முடிச்ச போடுறோமோ அன்னையோட ஆம்பளை சந்தோஷம் புல்லா போயிருச்சு.
ம் ம்
பெத்த ஆத்தா கிட்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தங்கச்சிட்ட பேச முடியல, யார்கிட்ட பேசுறாலும் குத்தம் குத்தம், கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம்.
ஆமா ஆமா ஆமா.
நான் கேட்கிறேன், உன் கழுத்துல 3 முடிச்சு போடுறது எங்களால நிம்மதியா இருக்க முடியுதா? விரல நீட்டாதான் ஒடிச்சே முடியும். என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, பேசி தொலை.
கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்துக்கும், ஒத்த கைப்பட்டனால இவ்வளவு குத்தம் ஆயிருச்சு. திரு நாட்டு மூணு முடிச்சு போட்டு எதுக்கு நக்குற? ஒத்த முடிச்சோட உன் சோழியை முடிக்க வேண்டியதானே. அதுக்கு ஒரு ஐயரை கூட்டிட்டு வந்து ஓம் குண்டாயிரம் நமக்கு, ஓம் அச்சு நமக்கு, ஓம் ஊம் நமக்கு அப்படி மூணு முடிச்ச போட்டு சும்மா இருக்கிற ஆளை டிகிரி பண்ணி ஏகப்பட்ட வேலையை பார்த்து சும்மா இருக்கிற வயிறை பலூன் மாதிரி வீங்க வச்சு உனக்கு ஒரு பிள்ளைய பத்தி உன் முகச்சாலையிலே கொடுக்கணும். அடுத்த பொள்ளைக்கு அக்ரிமெண்ட் போற மாதிரி நல்ல பாம்பு மண்டையை நீட்டுற மாதிரி நீட்டிடுவேன். இதுல பேசுற ஆம்பளை கிளிக்கிறோம், நாங்க ஆம்பளை கிளிக்கிறோம், ஆம்பளை கிளிக்கிறோம். ஏ எஸ்ஓ செல்வராஜ் ஆம்பளை கிழிச்சு என்ன பண்ணாரு முதல்ல? நான் குத்துனே சரிதானே. அதான் காலையில என்ன வேணா காத்திருக்கான்னு தெரியல. நான் என்ன ஊமை குத்தாவே குத்துவானே. ஆனா தம்பி, அட அப்பா வேணா ஆளையே காணுமே இந்த மணிகண்டனை.
இரு ஊர்ல யாராவது ட்ரில்லிங் மிஷின் தான் எடுத்து வாங்க, நான் வாட்டுக்கு ஒரு ஆட்டிட்டு போயிடுறேன்.
சொல்லுங்க, கோவப்படாதீங்க.
இங்க வா, அதுக்காக பொறுமையா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
சரிங்க,
என்ன ஒரு அளவுக்கு சும்மா இருக்க மாட்டேன். செஞ்சா செய்வே இல்ல, அதான் செஞ்சுட்டு செய்வேன்னு வச்சுக்கிறேன்.
செய்வேங்க மாமா.
கிறுக்கு முண்டை ஏர்லயே ஊர்ல கொல்லிக்கண்ணு வேற பாதி கறிக்கு கொட்டுறாங்க.
ஆமாங்க, இது ஒரு டிஸ்ட்ரிக் கழிச்ச மாதிரிங்க மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. காதல் பண்ணுவோமா மாமா?
இல்ல என்னால நின்றுட்டா நான் பண்ணிடுவேன், தலை சுத்திக்கிட்டே வருது, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, காதல் பண்ணுவோமா? ஆமாங்க. நீங்க மாசமா இருக்கிறதுக்கு நான் தானே காரணம்.
இருக்காண்டி உங்களுக்காண்டி இல்லாம சும்மா 2 ஸ்டெப்பு மட்டும்
போடு.
இல்ல வாங்கிட்டு
தாய்ப்பால் இருந்தா கொஞ்சம் யாராவது கொடுங்கக்கா, நல்லா இருப்பிய.
நீ என்ன ஜனம் பிடிக்கலையா?
என்கிட்ட இதெல்லாம் பீச்சி விட்டு அடிச்சிருந்திருப்பேன்.
அதுதான் வத்து மாடாச்சு, என்னன்னு கிடைக்குது. கோடையிடி ராசப்பா
துட்டும் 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 துட்டும்.
புத்து ரொம்ப டக்கரப்பா கிறுக்கு முண்டை. இந்த விளங்காத சிரிக்கி ராதா செல்வி உடலே சத்தியமான தொடலே, சங்கத்தில யாரையும் இவ தொடவே விடல. கடலை என்ன கடலே இவ கைச நாட்டு கடல்.
அடி கடலைனா கடலே, நீ கருத காட்டு கடலே, விடலைனா விடலே, என் அக்கா மக விடலே,
சொந்த ஊரு தூத்துக்குடிதான்.
மாமா சொல்லிருக்க பாட்டு கொடிதான், பாட்டு கொடி கூத்து கட்டுடா, இந்த கூத்து பார்த்தா வேட்டு
காட்டு கொடிதா.
அடி பாட்டியே அசப்படியே
ஆவே
அசப்படியே வைக்காத ஒத்த வெடியே அந்த ஒத்த வெடி பொசு வெடியே.
ஆடு. ஒரு முட்டை கடலை, ரெண்டு முட்டை கடலை, மூணு முட்டை கடலை, கடலை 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 கடலை, இது கரிச காட்டு கடலை. போற ஆடு குத்து. சிக்கி சிக்கின்னு நடக்கிற நடையில நூறு விட்டாரே குய்யா குட்டவடை பாடி அடிவாடி ஏ குல்பி குல்பி ஏ அடி சீமா சமத்தி ராசாத்தி. அப்படி வர்றா குத்துற குத்துற நீ சொல்லிக்கிட்டு குத்தாமத்தா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே தங்க ராசாவே. வச்சுக்க வச்சுக்க. ஏ மாப்பிள மாப்பிள, 4 நாளைக்கு முன்னாடி நம்ம தான் செஞ்சோம். ஆனா இந்த ஆட்டம் ஆடல. இது என்ன மாப்பிள ஆட்டம்?
இதுதான் மயிறு புடுங்கி ஆட்டம்.
என்ன ஆட்டம்?
நல்லா மயத்தை புடுங்கினாங்கன்னு பேசணும்ல, அதுக்காகத்த. சித்தி நீ வாங்க. நீ என்ன எனக்கு சித்தி.
உண்மைக்குமே மன்னிச்சிருங்க தங்கராஜ் அவர்களே, இது என்னுடைய தப்பு தான். ஏதோ யதார்த்தமாக நீட்டி பேசினேன், அது கைப்படாத இடத்துல பட்டுருச்சு. உண்மைக்குமே அடுத்த மேடையில் தம்பி நல்லபடியாக தொழில் செய்வார். ஆமாம், நீங்கள் தான் மன்னிச்சுக்கணும். உண்மைக்குமே நான் தெரிஞ்சு எதுவும் செய்யலை, தெரியாமல் நடந்தது.
எப்படி அதெல்லாம் ஊருக்கா கிராமத்துக்கு தெரியும்.
ஆமாம், சொல்லுங்க தம்பி அவர்களே.
ஏன்னா முழிக்க முடிஞ்சா பரவாயில்ல, முழிக்க முடியல தலை சுத்திக்கிட்டே வருது, வேற ஒண்ணும் கிடையாது.
வேணா ஒரு காட்டு காட்டவா?
இருக்கிற
இப்பத்தே குறும்பி தெரிக்க போகுது ராசாச்செல்விக்கு.
குறக்கண்ணி எடுத்துறாத உன்னை கொண்டே
சரிங்க, இந்த தாய்ப்பால் கொண்டு வராங்க, ஊற்றுங்க.
பிடிச்சிருக்கா?
ஆ ஆ சூப்பர் சூப்பர், அதை வாங்கி வச்சிருங்க பத்திரம்.
அதை வாங்கி கையில வச்சிருந்தேன். சித்தி
ஆ சொல்லுங்க.
நீ அயர்ந்தா எனக்கு சித்தி, நான் உனக்கு மய.
சித்தின்னு தான் நல்ல நொட்டு நொட்டுன்னு சொல்லு.
கவலைப்படாதே, என்னுடைய காதலை எடுத்து ஓது.
ஆமாம் ஆமாம், போதுங்க.
ஃபுல்லா ஏற்றி லைட்டா கொஞ்சம் எக்க வச்சுக்கோங்க. சொல்லவா? என்னுடைய காதல் உனக்காண்டி கம்பெனி உடுப்பேல,
கம்பெனி கொடுத்தேன்ல பார்த்தீங்கல்ல?
கம்பெனியோட தாண்டி கண்ணை குத்திட்ட சண்டாளி. உனக்காண்டி என்னுடைய காதல் எப்படி பாத்தீங்கன்னா புதுவித காதல்.
ஆ நிஜமாவா?
ஆமா. பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே எனக்கு தானே, எனக்கு தானே.
பூவே இளைய பூவே
வரம் தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே, எனக்கு தானே இனிக்கும் தேனே. குழல் வளர்ந்து அலையானது, இரவுகளின் இலையானது. குழல் வளர்ந்து அலையானது, இரவுகளின் இரையானது. விழி இரண்டு கடலானது, இரவு அதில் படகானது. இளம் பளிங்கு நகம் சேர்த்தது, இரவு அதில் முகம் பார்த்தது. எனக்கு தானே, எனக்கு தானே பூவே, இளைய பூவே, வரம் தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே, எனக்கு தானே, எனக்கு தானே. இளஞ்சிரிப்பு ருசியானது, அது கனிந்து இசையானது. இளஞ்சிரிப்பு ருசியானது, அது கனிந்து இசையானது. உயிர் மகளின் குரலானது, இருதயத்தில் மலை தூவுது. இரு புருவம் இதழானது, இருந்தும் என்ன வெயில் காயுது. எனக்கு தானே, எனக்கு தானே பூவே, இளைய பூவே, சுகம் தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே, எனக்கு தானே, எனக்கு தானே, எனக்கு தானே, எனக்கு தானே.
சூப்பர் காதல். உங்க காதலை பார்த்தோன்னே எனக்கும் மெய் மறந்துருச்சு. இந்த இதுலயும் இப்படி ஒரு காதல் பண்றீங்களே.
யாரு வந்தா எந்த பாட்டை பாடலாமோ அதை தைரியமா பாடணும்ன்றது வரணும்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு. கையை விட மாட்டீங்களே மாமா?
ஏமா ராதா, நீ ஏன் காதல் பண்ணு?
சாப்பிட்ற
டேய் நீ போ மாப்ள, நானும் இந்த பிள்ளை சேர்ந்து காதல் பண்ணிக்கிறேன்.
நன்றி. நிக்க முடியல, தலை சுத்திட்டு.
போங்க. நாங்க கால சொல்லவா என் காதல? ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சை,
அப்படியே கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி கொடி ஐயா போன பைக்கு, உலகத்தை என்ன சுகம் சொல்லம்மா, இந்த சுகம் எதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போவோமா. அடடா பழகி கிடந்த பழைய நினைப்புதான்,
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
அதை பத்தி ஏறி கொடி ஐயாவோட பைக்கு. சரித்திரமே மாறி போச்சு மனசு மாறலையே, சைக்கிளுக்கும் எனக்கு இப்போ வயசு ஏறலையே.
ஆமாய்
கோடி பணம் புகழ் இருக்குது நரச மாப்பிள்ளையே, கொழுந்து வெத்தல மடுத்து குடுத்து குசும்பு போகலையே. ரெண்டு பேரும் மெத்தைக்கு எத்தனை நாளாச்சு, பெருமைக்கு கொள்ளும் வயசுல என்னது விட்டேச்சு. உடல் மறந்து மனம் மறந்து அடடா இது சொன்ன சொல்லாச்சு.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
அதை பட்டு ஏறி கொடி ஐயாவோட பைக்கு. ஆடி வளம் கோடி பணம் சந்தோஷம் எனக்கு, நீ மூணு மணம் பூ கொடுத்தா சந்தோஷம் உனக்கு. பால் போச்சு சக்தி வந்தது பழந்தவை இருக்கு, வசதி வந்து வாழ்க்கை போனது என்னோட கணக்கு.
ஆமா
ரெண்டு பேரும் மெத்தையினும் அட எத்தனை நாளாச்சு, பெருமைக்கு கொள்ளும் வயசுல என்னது மறந்து மனம் மறந்து அடடா எது சொன்ன
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி கொடி ஐயாவோட பைக்கு. குலத்துக்கு பிடிக்கையிலே என்ன சுகம் சொல்லுமா, இந்த சுகம் எதிலே இன்னும் கொஞ்சம் போவோம். அடடா பழகி கிடந்த பழைய நினைப்பு,
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி கொடி ஐயாவோட பைக்கு.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா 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 யா அல்லா அல்லா. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா அல்லா. நிலம் வெளுக்க நீதான் உண்டு, நிலம் வெளுக்க நீதான் உண்டு, நீர் வெளுக்க நீதான் உண்டு, நிலம் வெளுக்க நீதான் உண்டு, நீர் வெளுக்க நீதான் உண்டு, மனம் எதுவும் உண்டு நபியே வேறு ஏதம் உண்டு. அல்லா அல்லா யா அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா அல்லா. உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல். உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கும் உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். அல்லா அல்லா யா அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா அல்லா. இருப்போர்க்கு எல்லாம் சொந்தம், இல்லோர்க்கு எதுதான் சொந்தம். இருப்போர்க்கு எல்லாம் சொந்தம், இல்லார்க்கு எதுதான் சொந்தம். நல்லோர்கள் பொல்லோர்தான் நாயகனே நீயே சொந்தம். அல்லா அல்லா யா அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா யா அல்லா அல்லா யா அல்லா அல்லா யா அல்லா அல்லா.